ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்த வயதான தம்பதி அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பது பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்று விசாரணையில் ஈடுபட்டோம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே உள்ள விளக்கேத்தி விளங்காட்டு வலசு பகுதியில் உள்ள மேகரையான் தோட்டத்தைச் சேர்ந்தவர் 75 வயது விவசாயி ராமசாமி. இவரது 65 வயது மனைவி பாக்கியம்மாள். இந்த தம்பதி மேகரையான் தோட்டத்தில் உள்ள வீட்டில் தனியாக வசித்து வந்தனர். இவரது மகன் கவிசங்கர் முத்தூரில் குடும்பத்தோடு வசித்து வருகிறார். இந்த நிலையில் தோட்டத்தில் தனியாக வசித்து வரும் பெற்றோரை கடந்த 2 நாட்களாக கவிசங்கர் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது அவர்கள் போனை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் சந்தேகமடைந்த கவிசங்கர் பெற்றோரின் வீட்டின் அருகே வசிப்பவர்களிடம் சென்று பார்க்கச் சொல்லியுள்ளார். அதன்படி பக்கத்து தோட்டத்து வீட்டில் வசிப்பவர்கள் ராமசாமியின் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது ராமசாமி வீட்டின் உள்ளேயும் பாக்கியம்மாள் வீட்டிற்கு வெளியேயும் கொலை செய்யப்பட்ட நிலையில் இறந்து சடலமாக கிடந்துள்ளனர். தகவலறிந்த ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜாதா, பெருந்துறை துணை கண்காணிப்பாளர் கோகுலகிருஷ்ணன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணையில் ஈடுபட்டனர். கொலை செய்யப்பட்ட பாக்கியம் அணிந்திருந்த தாலிக்கொடி மற்றும் தங்க வளையல் உட்பட 15 சவரன் நகைகள் கொள்ளையர்கள் திருடிச் சென்றது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. மேலும் வீட்டினுள் பீரோவில் ஏதேனும் நகைகள் கொள்ளை போய் உள்ளதா என்பது குறித்தும் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நகைகள் கொள்ளை போயிருந்தாலும் முன்விரோதம் உள்ளிட்ட மற்ற கோணங்களிலும் போலீசாரின் விசாரணை தொடர்கிறது. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே கொடூர ஆயுதங்களால் வயதான தம்பதியை அடித்து கொலை செய்துவிட்டு 15 சவரன் நகை மற்றும் 60,000 ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். கடந்த ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் அடித்து கொலை செய்யப்பட்டனர். கடந்த மார்ச் 13ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே வயதான தம்பதி வெட்டி கொலை செய்யப்பட்டனர். தனியாக வசிக்கும் வயதான தம்பதிகளை குறிவைத்து கொள்ளையடிக்கும் கும்பலின் கைவரிசையா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.